இந்த இடத்துலதான் தவெகவுடைய முக்கியமான முகமா அறியப்படக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு. ஏன்னா விஜய் சமீபத்துல நிறைய பொறுப்பாளர்கள் முக்கியமான மாற்றங்கள் பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு 28 பேரை. அப்போ பெருசா விவாதிக்கப்பட்டது, அதுவும் குறிப்பா கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு பெருசா விவாதிக்கப்பட்டதுன்னா, புஸ்ஸி ஆனந்த் போயிட்டாருன்னா கட்சி வந்து முழுக்க விஜய் கண்ட்ரோல்ல வந்துரும், இல்ல வந்து விஜய் அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடணும் அப்படிங்கிறது தாவேக்கிலிருந்து விலகிய நிர்வாகிகள் ரொம்ப காலமா தாவேக்காவோட பயணிக்கக்கூடியவர்களுடைய ஒரு எண்ணமா இருந்தது. புஸ்ஸி ஆனந்த் வந்து போகணும். ஏன்னா அவர் மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது, பண மோசடி உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்னாள் நிர்வாகிகளால முன்வைக்கப்பட்டது, ஒரு தொகுதிக்கு இவ்வளவு வாங்கினாரு அப்படின்றது. இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப கட்சிக்குள்ள புஸ்ஸி ஆனந்துடைய அதிகாரம் அல்லது வந்து அவருடைய உறுதித்தன்மை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா முன்னாடியை விட இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 110 மாவட்ட செயலாளர்கள், ஒரு 5 மாவட்ட செயலாளர்கள் போல 105 மாவட்ட செயலாளர்கள் இப்போதைக்கு இருக்காங்க. அவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தோம்னா புஸ்ஸி ஆனந்துடைய ஆதரவாளர்களா தான் இருக்காங்க. சரி, புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே அவர் வந்து புதுச்சேரியில ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்காரு. புதுச்சேரியில எம்எல்ஏ அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு உண்டான ஒரு பவர்ஃபுல்லா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இங்க ஒரு அதிகபட்சம் ஒரு 10 வார்டை சேர்த்தோம்னா அதுதான் அங்க ஒரு தொகுதி. சோ அப்படிங்கிறப்போ அவர் நினைச்சாருன்னா காலையில ஆரம்பிச்சாருன்னா ஒரு மதியத்துக்குள்ளேயே தொகுதியை ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சிட முடியுன்றப்ப பெரிய ஒரு அதிகாரமிக்க போஸ்டிங் அது கிடையாதுன்ற எண்ணம் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இருக்கு. இன்னொன்னு, 2006ல அவர் கட்சிக்கு வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருடைய செல்போன் வந்து 16 நாட்கள் தொடர்ச்சியா அணைத்து வைக்கப்பட்டது அப்படிங்கிறது இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகுதான். அதுவும் ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய ஒரு அறிவுறுத்தலின் பேர் தான் பண்ணதா, அவர் வந்து செல்போனை சுவிச் ஆஃப் பண்ணதா சொல்லப்படுது. கொஞ்ச நாளைக்கு சுவிச் ஆஃப்ல இருங்க, தலைமறைவா இருங்க அப்படின்றது அறிவுறுத்தலின் பேர்ல அது நடந்ததா சொல்லப்படுது. மற்றபடி பார்க்கும்போது மாவட்ட செயலாளர்கள் எந்த ஒரு பிரச்சனைனாலும் நேரடியா விஜயை தொடர்பு கொள்ள முடியாது. தங்களுக்கான ஒரு காது கொடுக்கக்கூடிய கட்சியின் முகமா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா புஸ்ஸி ஆனந்த் தான். ஸோ அந்த வகையில புஸ்ஸி ஆனந்துக்கு கட்சியின் மீதான பிடி அப்படிங்கிறது முன்னாடி இருந்ததை விட இப்ப கொஞ்சம் இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றதுதான் சொல்லப்படுது. அவருடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்ஆர் காங்கிரஸ் காங்கிரஸ் உடைய அப்படியே ஒரு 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 டைஅப் பண்ணி புதுச்சேரியில ஒரு எம்பி சீட்டு வாங்கிடணும் அப்படிங்கிறதுல புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப இதா இருக்காரு. இவருக்கு பினான்சியலா ஆதவ் அர்ஜுனா சப்போர்ட் பண்றாரு, அப்படி சப்போர்ட் பண்றதா வாக்குறுதி அளிச்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய கனவும் கிட்டத்தட்ட அதுதான். விசிகால அவர் இருந்தப்போ எம்பி சீட்டுக்கு நான் எவ்வளவு கோடி வேணா பணம் கொடுக்குறேன், எனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுங்கன்னு ஒரு டிமாண்ட் வச்சதாகவும் அதை மறுத்தது தொடர்ச்சியா தான் அவர் கட்சியை விட்டு வெளியே வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தற்போது தவெகவுடைய டெல்லி லாபியுடைய முகமா ஆதவ் அர்ஜுனா இருக்காப்ல. இப்ப இந்த பிரைவேட் ஜெட்டு வச்சு போனதா இருக்கட்டும், ஏன்னா இப்ப இங்க உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வழக்கறிஞருடைய தொகையை கட்டணமே வந்து பார்த்தோம்னா 25 முதல் 30 லட்சம் வரைக்கும் வருது. இப்ப இந்த தொகையை வந்து ஆதவ் அர்ஜுனா தான் கொடுத்திருக்காரு. விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய காசு எதுவும் இழக்கக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டுல அவர் உறுதியா இருக்கிறதா சொல்லப்படுது. சோ கட்சியை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கான எல்லா செலவையும் அவர் பண்றாரு. நாளைக்கு ஒருவேளை விஜயே இல்லை அப்படின்னா கூட தன்னால பாஜக பேசி ஒரு எம்பி சீட்டோ அல்லது ராஜ்யசபா சீட்டோ வாங்கிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஆதவ் அர்ஜுனா இருக்காரு.